வணக்கம். Siddhargal Valipadu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தவத்திரு kattikulam சூட்டுக்கோல் mayandi swamigal karuppanenthal madam thavasalai. இதோட சிறப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயாவோட தவச்சாலையை பார்க்குறதுக்கு முன்னாடி கட்டிக்குளத்தோட சிறப்பை எல்லாம் பார்க்கலாம். kattikulam சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா மதுரை ராமேஸ்வரம் நெடுஞ்சாலை முத்தனேந்தல் நகருக்கு தெற்கே தெய்வீக கதிர்வீச்சின் ஊற்றாய் திகழும் புண்ணிய பூமியான கட்டிக்குளத்தில் பிறந்து அருள் மனம் பரப்பி ஜீவ ஒடுக்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் mayandi swamigal ஐயா அவர்கள். கட்டிக்குளத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சித்தர் mayandi swamigal ஆதி குருநாதர் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் பொதிகைமலை குற்றாலத்தில் வாழ்ந்து பல ஊர்களுக்கு சென்று இறுதியாக kattikulam வந்தவர். kattikulam வந்த ராமலிங்க சுவாமிகள் நுழைவாயிலில் உள்ள மந்தையில் அமர்கிறார். அமர்ந்த சில நாட்களில் ஒரு மரம் முளைத்து வளர்கின்றது. குறிப்பிட்ட தூரம் வளர்ந்தவுடன் ஐந்து கிளைகள் மட்டும் விடுகின்றது. அந்த ஐந்து கிளைகளிலும் வெவ்வேறு மரத்தினுடைய கிளைகள் உள்ளன. அவை வீலி, யுகா, வேம்பு, அரசு, சங்கு என ஐந்து மரங்களாக வளர்ந்தன. அந்த மரங்களை பஞ்சகரு என்பார்கள். அந்த மரத்தின் தூர் மீதுதான் இன்றும் அவர் வைத்து வழிபட்ட விநாயகர் இருக்கின்றார். அஞ்சு மரத்தையா என்று ஊர் மக்களால் அழைக்கப்பட்டவர். அந்த கோவிலில் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் அருளாசியின்படி அவர் செய்த முறையை பின்பற்றி ஊர் மக்களால் ஆறுகால பூஜை இன்றும் நடைபெற்று வருகிறது. நாதஸ்வரம் வாசித்து மேலதாளம் முழங்க நெய்வேத்தியம் நடைபெறுகின்றது. kattikulam சித்தர் பூமி என்று சொன்னால் அது மிகையாகாது. kattikulam ஊரை சுற்றிலும் ஏராளமான கோயில்களும் நீர்நிலைகளும் நிரம்ப உள்ளன. கட்டிக்குளத்தில் வாழ்ந்த siddhargal ஸ்ரீலஸ்ரீ சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள், தவைத்திரு cellappa swamigal, kattikulam மகா சித்தர் mayandi swamigal, விஜயலட்சுமி என்ற பிராமணத்தி அம்மாள், சிலம்பு சுவாமிகள், பொன்னின் அம்மையார், பூமாதேவி என்ற சிந்துபட்டி அம்மாள், இத்தனை சித்தர்களும் வாழ்ந்த புண்ணிய பூமி kattikulam. இந்த கட்டிக்குளத்தில் வாழ்ந்த குப்பமுத்து வேளாருக்கும் கூத்தாய அம்மையாருக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் ஸ்ரீலஸ்ரீ சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் கோவிலுக்கு சென்று தெய்வீக குழந்தை வேண்டுமென மனமுருகி வேண்டிக் கொண்டார்கள். அதன்படி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி பூராட நட்சத்திரத்தில் kattikulam பட்டமானில் mayandi swamigal அவதரித்தார். கட்டிக்குளத்தில் பிறந்து அருள்மணம் பரப்பி ஜீவ ஒடுக்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் தவத்திரு kattikulam mayandi swamigal சிறு வயது முதலே ஏராளமான அற்புதங்களை புரிந்திருக்கிறார்கள். அதே மாதிரி mayandi swamigal ஐயா வந்து பார்த்திங்கன்னா karuppanenthal madam தவச்சாலையை வந்து ஞான பீடமாக கருதியிருக்காங்க. அந்த அளவுக்கு karuppanenthal madam thavasalai மிகவும் முக்கியம் வாய்ந்த இடமாக இருந்திருக்கிறது. அந்த karuppanenthal madam தவச்சாலையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வர்ற அடுத்த வீடியோக்களில் ஐயாவுடைய அற்புதங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். முதல்ல இப்போ நம்ம karuppanenthal madam தவச்சாலையை பற்றி பார்ப்போம். karuppanenthal madam அப்படின்னா ஐயா எதுக்காண்டி இந்த இடத்துக்கு இந்த பேரை சூட்டினாங்கன்னு கேட்டிங்கன்னா, கரு என்றால் உயிர், ஏந்தல் என்றால் நீர் சூழ்ந்த மேடு. கருப்பனேந்தல் என்ற இடம் நீர்வளம் மிகுந்த நீர்நிலைகளும் நீர் வழி கால்வாய்களும் நான்கு புறமும் வற்றாத நீர் சூழ்நிலையும் நெற்பயிர்கள் வளரும் வயல்களும் ஆல் அரசு வேம்பு வில்வம் போன்ற உயிர் வள உயிர் வளர்க்கும் மரங்களும் நிறைந்த பகுதியாகவும் பிராண உயிர் சக்தியை தங்களுடைய அணுக்கள் மூலமாக வித்திட்டு வாழ்ந்த sootukkole ராமலிங்க சுவாமிகள், சித்தர் cellappa swamigal, மகா சித்தர் mayandi swamigal, பிராமணத்தி அம்மாள், சிலம்பு சுவாமிகள், பொன்னின் அம்மையார் போன்றவர்கள் வாழ்ந்த இடம்தான் karuppanenthal madam. karuppanenthal மடத்திற்கு eman ஏமாந்த இடம் என்ற ஒரு பெயரும் உண்டு. அது எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, kattikulam karuppanenthal மடத்தை உலகறிய செய்த அற்புத நிகழ்வு ஒன்று karuppanenthal மடத்தில் நடந்தது. அது என்னென்னா, மதுரை வடக்கு மாசி வீதி தாளமுத்து பிள்ளை சந்தில் வாழ்ந்த கருப்பண்ண கோனார் மகன் இருளப்ப கோனாருக்கு ஜாதகம் பார்க்கிறார்கள். அவருக்கு இளமையில் ஆயுள் முடிந்துவிடும் என்றும் அதற்கு காசி ராமேஸ்வரம் சென்று பரிகாரம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும் என்றும் தெரிந்து கொள்கிறார்கள். அப்பொழுது கருப்பண்ண கோனார் வீட்டுக்கு ஏனாதி சுவாமிகள் வந்தார்கள். சுவாமிகளிடம் விவரத்தை கூற, நாளை kattikulam mayandi swamigal மதுரை கோரிப்பாளையம் வருகிறார், நாம் போய் பார்க்கலாம் என்று கூறுகின்றார். அதன்படி மறுநாள் இருளப்ப கோனாரை கூட்டிக் கொண்டு ஏனாதி சுவாமிகள் கோரிப்பாளையம் வருகிறார்கள். அங்கே மக்கள் கூட்டத்தின் நடுவே mayandi swamigal அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது mayandi swamigal, இருளப்ப கோனார் இங்கே வா என்று சுவாமி அழைக்கிறார். கோனாருக்கு நாம் வந்தது எப்படி சுவாமிக்கு தெரியும் என்று ஆச்சரியப்பட்டு சுவாமி அருகே செல்கின்றார். அப்பொழுது இருளப்ப கோனாரின் கையை பிடித்து கொண்டு, என்னப்பு ஆயுள் விருத்தி பண்ணணுமா, உன் குடும்பம் விருத்தியாகணுமா என கேட்டு என்னுடன் கருப்பனேந்தல் மடத்திற்கு வர முடியுமா என கேட்கிறார். உடனே மறுப்பு எதுவும் சொல்லாமல் கோனார் சுவாமியிடம் செல்கிறார். இருவரும் கருப்பனேந்தல் மடத்திற்கு வந்து சேர்கிறார்கள். கருப்பனேந்தல் மடத்தில் mayandi swamigal நாற்பத்தி எட்டு நாட்கள் தவமிருந்து அன்ன ஆகாரமின்றி தவம் செய்து நாற்பத்தி எட்டாவது நாள் சுவாமிகள் எட்டுக்கு எட்டு சைஸில் அளவில் வந்து குழி வெட்ட சொல்கிறாங்க. குழி வெட்டினோடனே mayandi swamigal உள்ளே படுக்க வைத்து மண்ணை மூடி மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அதாவது இதைத்தான் ஜீவ ஒடுக்கம் என்பார்கள். அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு மறு அவதாரம் எடுத்து மண்ணை விட்டு வெளியே வந்து இருளப்ப கோனாரை பார்த்து, உன் கட்டைக்கு அழிவில்லை, உன் குடும்பம் விருத்தியாகும், உனக்கு ஆயுள் விருத்தி பண்ணியாச்சு என்று சொல்லி தன்னுடைய உள்ளங்கையில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தையும் ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமிகளையும் காண்பித்து போய் வா என்கிறார்கள். இருளப்ப கோனாரின் கண்களில் கண்ணீர் வழிந்து சுவாமிகளின் பாதத்தை கட்டி தழுவிக்கொள்கிறார்கள். அதன்பின் கோனாரை பார்த்து, யார் ஒருவன் நான் ஜீவ ஒடுக்கமான கருப்பனேந்தல் மட thavasalai க்கு வந்து செல்கிறார்களோ அவர்களுக்கு காசி ராமேஸ்வரம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் என்று சுவாமிகள் கருப்பனேந்தல் மடத்தை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இன்றும் வந்தால் சுவாமிகளின் ஜீவ ஒடுக்கம் ஒடுக்கமான இடத்தை பார்க்கலாம். மேலும் நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சுவாமிகள் தன் கரங்களால் செய்த பள்ளி கொண்ட பெருமாளையும் தரிசிக்கலாம். சுவாமிகளின் அன்பர்கள், தொண்டர்கள், பக்தர்களுக்கு இப்படிப்பட்ட இடம் இருப்பது தெரியாது. வந்து கண்டு தரிசித்து பூர்வ ஜென்ம கர்மத்தை ஒழித்து புண்ணியம் பெற்று செல்லலாம். இருளப்ப கோனார் அவர்களின் ஆயுள் முடிவை மாற்றி தன் உயிர் அணுக்களை அவருடைய உடலில் ஊடுருவி பாய்ந்து அவருடைய உயிருக்கு நீட்டிப்பு கொடுத்த இடம்தான் karuppanenthal madam. சுவாமிகள் ஜீவ ஒடுக்கமான நேரத்தில் அங்கு இருந்தவர்களை பார்த்து, என் ஆதி குருநாதர் sootukkole ராமலிங்க சுவாமிகள் இருந்த karuppanenthal madam நோக்கி நானும் அமர்கிறேன் என்று சுவாமி கூறிய பின்பு அமர்கிறார். இந்நிகழ்வை பார்த்தாலே சுவாமிகள் கருப்பனேந்தல் மடத்தை எவ்வாறு உருவாக்கியிருக்கிறார் என்று புரிய வரும். கருப்பனேந்தல் மடத்தில் ஐயா வந்து இருளப்ப கோனாருக்கு உயிர் நீட்டிப்பு கொடுக்கறதுக்கு தவ அறை இந்த இடம்தான். இந்த பள்ளிகொண்ட பெருமாள் சிலை தான் ஐயா அவருடைய கைப்பட செய்த சிலை. இன்னமும் வழிபாட்டிற்கு வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் அன்ன ஆகாரமின்றி mayandi swamigal தவம் செய்த இடம். இங்கேருந்து அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா விநாயகரோட கோயில் இருக்குது. விநாயகரோட சிலையும் ஐயா சின்ன சிலை ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் அன்னதான சத்திரம். இந்த karuppanenthal madam தவச்சாலையை பார்த்திங்கன்னா இயற்கை எழிலோட மிகவும் அற்புதமாக இருக்குது. இப்போ இந்த விநாயகர் கோயில் வந்து கட்டுறதுக்காண்டி வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இப்போ இந்த ஓவியம்தான் ஐயாவோட படம். ஐயா தியானத்தில் இருக்கும்போது ஐயாவோட அனுமதியோடு கட்டிக்குளத்தை சேர்ந்த சிவன் சேர்வை ஐயா அவர்கள் வரைந்த முதல் ஓவியம். இதை வச்சு தான் அதுக்கப்புறம் வந்து ஓவியமெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. இந்த சின்ன விநாயகர் இது வந்து ஐயா வந்து வச்சு வழிபட்ட விநாயகர். தினந்தோறும் பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதுதான் முதன் முதலில் வரையப்பட்ட ஓவியம். இதை வச்சு தான் இப்போ எல்லா ஃபோட்டோ பிரிண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஐம்பொன் சிலை வந்து இப்போ செஞ்சு வச்சுருக்காங்க சமீப காலத்தில். இப்போ இப்போ ஜனவரி மாதம் தான் வச்சுருக்காங்க. மிகவும் அற்புதமான சிலை. இந்த விநாயகர் கோயில் திருப்பணி ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல ஃபுல்லாக எல்லாருமே கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ இந்த விநாயகர் கோயில் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பர்கள் தங்களை திருப்பணிக்கு உதவி செய்ய விருப்பமுடைய அன்பர்கள் தண்டபாணி ஐயாவை தொடர்பு கொண்டு நன்கொடை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். ஐயாவுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது வந்து முருகன் கோயில். முருகன் கோயில், பெருமாள் கோயில், பிராமணத்தி அம்மாள் சமாதியான இடம். அதே மாதிரி சிலம்பு செல்வி அம்மாள், நிறைய சன்னதிகள் இருக்குது கோயிலில். இங்கே ஐயாவுடைய mayandi swamigal அதிகமாக சொல்கிறது எப்பொழுதும் அன்னதானம் செய்யுங்கள், அதுதான் ஐயா அவர் வலியுறுத்தி சொல்லுவார். அது வந்து இப்போ இங்கே தினசரி அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குது. அன்னதானத்திற்கு உதவி செய்ய விருப்பமுள்ள அன்பர்களும் தண்டபாணி ஐயா தொடர்பு கொண்டு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெயலட்சுமி சமாதி. பிராமணத்தி அம்மாள் இளம் வயதிலேயே ஐயாவுடைய சிஷ்யராக வந்து வர்றதுக்காண்டி ஐயாட்ட கேட்டிருக்காங்க. வயசு கம்மியாக இருக்கிறதுனால வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே போய் மொட்டை அடிச்சுட்டு வந்து ஐயாவிட்ட வெள்ளை புடவையை கட்டிட்டு வந்து ஐயாட்ட வந்து நான் சிஷ்யராகணும்னு சொல்லி சேர்ந்துருக்காங்க இந்த பிராமணத்தி அம்மாளுங்கிற விஜயலட்சுமி அம்மாள். இது அலுவலகம். சிலம்புச்சாமி பொன்னியம்மையார் இல்லம். பொன்னியம்மையார் சமாதி. ஜீவசமாதிகள், ஆலயங்கள் என அனைத்தும் நிரம்பிய மிகவும் அற்புதமான இடம்தான் இந்த thavasalai. இங்கு வந்து ஐயாவை தரிசனம் செய்துவிட்டு செல்பவர்கள் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த புண்ணியத்தை பெறலாம். இதுதான் அன்னதான கட்டடம். அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு இருந்தது. இப்போ தினந்தோறும் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்குது. இருபது முதல் ஐம்பது அன்பர்கள் வரை தினந்தோறும் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். புல்லான் சாது ஐயா அவர்கள், sootukkole ராமலிங்க சுவாமிகள், mayandi swamigal, இருளப்ப கோனார் அனைவருடைய போட்டோவும் வைத்து டெய்லி அன்னதானம். இதுதான் mayandi swamigal காசிக்கு சென்ற நிகழ்வு, அந்த ஃபோட்டோ. தவச்சாலையை சுற்றிலும் நெற்கதிர்கள் இயற்கையில் சூழ மிகவும் ஒரு அற்புதமான இடம் thavasalai. இங்கு தவசாலைக்கு வரும் அனைவரையும் மதிய உணவு அருந்த சொல்லி அதன் பிறகு தான் அனுப்பி வைக்கிறார்கள்.
சிவகங்கையில் உள்ள நண்பர் ஏஆர் முல்லை முத்து அவர்கள் தான் இந்த தவச்சாலைக்கு எங்களை கூட்டிகிட்டு போனார். அவருக்கு மிகவும் நன்றி. தினசரி நெய்வேத்தியம் காமித்துவிட்டு பிறகு அன்னதானம் நடக்கிறது நடைபெறுகின்றது. மதுரையிலிருந்து யாதவா காலேஜில் வேலை செய்யும் ப்ரொஃபஸர்லாம் வந்திருந்தாங்க. நாங்கள் போயிருந்த அன்றைக்கி அவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனோம் அங்கேருந்து. சேகர் ஐயாவுக்கு மிகவும் நன்றி. அவர் தான் ரொம்ப எங்களை ஊக்கப்படுத்தி வீடியோ எடுக்கிறதுக்கு உதவி பண்ணார். இனி அடுத்து ஒரு வீடியோக்களில் ஐயாவுடைய அற்புதங்களை பற்றி பார்க்கலாம்.
இந்த மாயாண்டிசாமி தவச்சாலைன்றது கட்டிக்குளத்துக்கு மேற்க நூறு வேப்ப மரங்களோட இயற்கை சூழலில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து மானாமதுரை தாலுகாவை சேர்ந்தது. மானாமதுரையிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவும், மதுரையிலிருந்து வருபவர்கள் முத்தனேந்தல் வழியாக இந்த மாயாண்டிசாமி தவச்சாலைக்கு வந்து சேரவும் பஸ் வசதிகள் உள்ளன. ஆட்டோ வசதி முத்தனேந்தலிலிருந்து ஆட்டோ வசதியும் உள்ளது. மானாமதுரையிலிருந்து டவுன் பஸ் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இங்கு குழந்தை இல்லாதவர்கள், உடல் நோயுற்றோர் பலரும் வந்து இந்த தவச்சாலையில் தங்கியிருந்து அவருடைய அருள் பெற்று செல்கிறார்கள்.
இப்போ சொல்லுங்கள்.
தவச்சாலையில் நித்திய அன்னதானம் தினந்தோறும் நடைபெறுகிறது. சுமார் இருபது முதல் ஐம்பது நபர்கள் வரை தினந்தோறும் உணவுண்டு செல்கிறார்கள்.
அமாவாசை.
அமாவாசை அன்று விசேஷ அபிஷேக ஆராதனை மற்றும் சிறப்பு அன்னதானம் மாதம் மாதந்தோறும் நடைபெறுகிறது. அவர் பிறந்த இடமான பட்டமான் பட்டமானில் பௌர்ணமி அன்று அன்னதானம், அபிஷேக ஆராதனை அனைத்தும் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தோடி மெய்யன்பர்களும் வந்து கலந்து கொண்டு ஐயாவின் அருள் பிரசாதம் பெற்று செல்கிறார்கள்.